இதுல வந்து நம்ம துணை முதலமைச்சர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டாப்ல. என்னன்னாக்கா, ஒவ்வொரு மழைக்கும் சென்னை இரையாகி கொண்டே இருக்கிறது, இதற்கு தீர்வே கிடையாதா அப்படின்னு வேற கேட்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபதுல நீங்க ஒரு போஸ்ட் ஒன்று போடுறீங்க, இப்போ அதுக்கப்புறம் நாலு வருஷமா நீங்க தானே வச்சிட்டு இருக்கீங்க. அப்ப நாலு வருஷமா இன்னும் இந்த சென்னை வந்து இரையாகி கொண்டே போகிறதுன்றது உங்களுக்கு தெரியலையா உங்களுக்கு? இல்ல நீங்க வந்து ஏதாவது மாத்திட்டீங்களா? இல்ல இதெல்லாம் வந்து முன்னேற்றம் அப்படின்னு ஏதாவது காட்டுறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது இருக்கா? இதுல இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்னன்னாக்கா, இந்த போஸ்ட்டை போட்டு அதுக்கு கீழே வந்து யாரை டேக் பண்ணிருக்காரு தெரியுமா தெரியாதா? அப்ப இருக்க முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமி நினைச்சிட்டு இருப்பீங்க, அதுதான் இல்ல, நடிகர் ஐஸ்வர்யா ராஜேஷை டேக் பண்ணி வச்சிருக்காப்ல. எனக்கு புரியல எனக்கு, அதாவது ஒவ்வொரு மழைக்கும் சென்னை இரையாகி கொண்டே போகிறது, இதற்கு தீர்வே கிடையாதா அப்படின்னு எதுக்கு ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு ஒரு டேக் பண்றாரு இவரு?
இந்த மலைக்கு வந்து சென்னை வந்து இரையாகி கொண்டே இருக்கு, அதுக்கு ஒரு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ல பதிவுலாம் போட்டாரு.
யாரை டேக் பண்ணியிருந்தாரு?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
அப்படி பண்ணியிருந்தாருன்னா சந்தோஷம். சிஎம்ஐ டேக் பண்ணி கேட்டிருக்காருன்னு பாரு, இந்த ஹேண்டில் எடுத்து பாரு, அந்த ட்வீட் எடுத்து பாரு.
யாரு சார் அட் ஐஷு டிஏஎல்?
ஐசு டிஏஎல்னா?